ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் கேட்கலாம். மௌன விரதம் இருந்தால் நல்லதா கெட்டதா? மௌன விரதம் இருந்தால், நாம் மௌன விரதம் இருந்தால் வீட்டுக்கு நல்லது. வீட்டில் உள்ளவங்கெல்லாம் மௌன விரதம் இருந்தால் நமக்கு நல்லது. இருக்கலாம். மௌனம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். தேவையான இடங்களில் பேசுறது. உதடு மௌனித்திருப்பது மௌனம் அல்ல. உதடு வாயை மூடிட்டு இருக்கிறது மௌனம் இல்லை. உள்ளம் மௌனித்திருப்பதே மௌனம். உள்ள என்ன பண்ணணும்? ஆமாம், அன்னெசரியாக சிந்திக்காமல் தேவையற்ற விஷயங்களை போட்டு குழப்பிக்காமல் இருந்தால் அதுவே மௌன விரதம் தான். மௌனம் என்ற சொல்லுக்கு நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது தான், தப்பு கிடையாது. நூறு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை பேசலாம், தவறு இல்லை. பேசாமல் இருந்தாலும் பைத்தியம் பிடிச்சிடும். அந்த கேட்டகரிலாம் நான்லாம் ஒரு ஆள். எனக்கு வாரத்துக்கு யார்ட்டையாவது பேசிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா நமக்கு பிடிச்சிரும். மௌனம் பேசாமல் இருக்கிறது நல்லது தான். தேவையான இடங்களில் பேசணும். அதுக்கு தகுந்தாற்போல உள்ளத்தை பக்குவமாக வச்சுக்கணும். அதுவே விரதம் தான். பெரியவர்கள் சொன்ன விரதம் உள்ள சுத்தம்னு பேர். விரதம் என்ற சொல்லுக்கு உள்ள சுத்தம்னு பேர். அதுக்கு மௌனம். மௌனம் என்றால் உள்ளம், உள்ள தெளிவுக்கு மௌனம்னு ஒரு அர்த்தம் உண்டு. அதான் மௌன விரதம். மௌனம் என்று சொன்னால் நாம் என்னன்னு சொல்கிறோம்? வாய் பேசாமல் இருப்பதல்ல, வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாது. புரியுதுங்களா? அதுதான் மௌன விரதம் அப்படின்னு அர்த்தம். கடைபிடிக்கலாம். ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்க கடைபிடிக்க தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு கட்டுப்பாடு வரும். அதனால் கடைபிடிக்கலாம், தவறில்லை. பார்த்தீங்க அப்படின்னா லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. பட்டினி ஒரு சிறந்த மருத்துவம் அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்மால் நினைக்கிறான் சோறு திங்காமலே இருந்து பட்டினியாக கிடந்தால் சாவு தான் வரும். அதை சொல்லல அவங்க. ரெண்டு அர்த்தம். அரை வயிறு சாப்பிட்டுட்டு இருக்கிறது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கிறது.
அது மேன்மையான இடத்த கொடுக்கும். ஆனால் இந்த இடத்துல அவங்க என்ன சொல்கிறாங்க, உள்ளத்துக்கு மனதிற்கு அதிகமாக தீனி போடாதீங்கன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. மன கட்டுப்பாடு, அதுக்கு லங்கனம் அப்படின்னு ஒரு விளக்கம். பரம ஔஷதம் அப்படின்னா மிகச்சிறந்த மருந்து. மனதை காய போட்டா அது ஒரு மிகச்சிறந்த மேல்நிலையை நமக்கு கொடுக்கும். அதனால் அதை சொல்கிறாங்க. ஏதோ புறமோ அகமோ ஏதோ ஒரு சிறு முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அதனால் விரதம்லாம் இருக்கலாம், தப்புலாம் கிடையாது. வேற.